இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி பதினேழு அக்டோபர் வெள்ளிக்கிழமை. இன்று ஏகாதசி, திருவோணம் நட்சத்திரம். இன்று சர்வ ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தஞ்சிலிருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் பாசம், கடகம் உயர்வு, சிம்மம் வேகம், கன்னி அனுகூலம், துலாம் தோல்வி, விருச்சிகம் ஆதரவு, தனுசு சினம், மகரம் அசதி, கும்பம் மேன்மை, மீனம் மகிழ்ச்சி. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.